ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை எலெக்ஷன்ல நான் ஓட்டு போட்டு இப்போ இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்க நீக்கினீங்கன்னா என்ன, இது சரியா தவறான்னு ஏன் சொல்ல வர்றோம்னா, ஒரு மனுஷனோட எலெக்ஷன் கமிஷனோட வேலை என்ன? ஓட்டரா இருக்கணுங்கிறத பாக்குறதா எலெக்ஷன் கமிஷனோட வேலை. ஒரு மனிதன் இந்தியாவோட குடிமகனா இல்லையாங்கிற டிட்டர்மின் பண்ண வேண்டிய உரிமை எலெக்ஷன் கமிஷன் கிடையாது. அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட், உங்க டிபார்ட்மெண்ட்ல வராது. நீங்க ஓட்டு போட உரிமை உண்டான்னு மட்டும் தான் பார்க்கணும். அந்த உரிமையை நீங்க ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க ஒருத்தருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்ப இருபத்தஞ்சுல எடுக்கிறீங்கன்னா கரெக்டா என்ன பண்ணி இருந்திருக்கணும்? அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அதை நிரூபிக்க வேண்டிய கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் இருந்திருக்கணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஓட்டர் தள்ள தூக்கி போட்டாங்க. நீ வந்து நீ ஓட்டர் நிரூபிச்சுட்டு போ, அது தவறு. நீ அவனை ஓட்டு போட விட்டுட்ட, விட்டுட்டு அவன்கிட்ட இருந்து கொடுக்கப்பட்ட ஒரு உரிமையை நீ பறிக்கணும்னா அவனுக்கு நீ என்ன பண்ணணும், ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ் அனுப்பி, இந்த மாதிரி போன எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்க, இந்த மாதிரி இந்த எலெக்ஷன்ல உனக்கு ஓட்டு போட உரிமை இல்ல, அது உனக்கு உரிமை இருந்துச்சுன்னா நீ என்ன வந்து பாரு, ஷோ காஸ் நோட்டீஸ் அனுப்பி ப்ரொசீடிங்ஸ் நடத்தி தான் அவன் பேர் எடுக்க முடியும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, தாங்க செய்ய வேண்டிய கடமையை மக்கள் மேல தள்ளிட்டு உடனே பேர் எடுத்துடுறாங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான முறையா இருக்க முடியாது. புதுசா வர்ற ஓட்டே போடாத ஒருத்தர் நீங்க சேர்க்கிறீங்க அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன். எலக்டோரல் லிஸ்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஓட் லிஸ்ட்ல இருந்தவங்களை இப்போ நீங்க நீக்கினீங்கன்னா, இப்போ நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிறீங்கன்னா, அதை நீங்க சேர்த்தது தவறுங்கிற பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் உங்க தலையில தான் இருக்கு. ஏன்னா நீங்க தான் சேர்த்திருக்கீங்க, அவனா எடுத்த ஓட்டு பேர்ல சேர்க்கல. நீங்க ஒரு அறுபத்தி லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை இவன் கொடுத்ததெல்லாம் சரியா இருக்கு, இவனா வாக்காளர் பட்டியல் சேர்த்துறேன்னு சேர்த்துட்டீங்க. இப்போ நீக்கணும்னா அதற்கான காரணம் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு தான் இருக்கே தவிர அந்த மக்களுக்கு கிடையாது. ஆனா அது எதுவுமே சொல்லாம சும்மா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டோம்னு சொல்லி நீங்க பேரை எடுத்துடுறீங்க. இது சரியா தவறா யோசிச்சு பாருங்க.